வணக்கம் மகரம் ராசி நண்பர்களே இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய மகரம் ராசி நண்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பத்தி பார்க்க போறாங்க உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களை உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திரிக்கிங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம வந்து மகரம் ராசி பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியேட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க இப்போது மகரம் ராசி அப்படின்றது பொதுவாகவே நம்மளுடைய காலப்புருஷ தத்துவப்படி நீங்கள் வந்து பத்தாவது ராசியாக வருவீங்க சரசிர உபய அப்படின்னு சொல்லிட்டு மூன்று விதமான ராசிகள் பேட்ச் இருக்குங்க அதில் வந்து சர ராசிகளை இறுதி ராசி மகரம் ராசி மகரம் ராசியோட அதிபதி சனீஸ்வரர் பகவான் மேலும் இப்போ வந்து நீங்கள் வந்து ஏழர சனியுடைய மூன்றாவது சுற்றுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் பாத சனி காலத்தில் இருக்கீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் அவர்கள் முழுதுமே வந்து நீங்கள் இந்த காலக்கட்டத்தில் தான் இருப்பீங்க ஏன்னால் அடுத்த இரண்டரை ஆண்டு காலத்திற்கு சனீஸ்வரர் வந்து உங்களுடைய இரண்டாவது விடம்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தன சாந்தல அமர்ந்துக்கிட்டு அவருடைய ஏழர சனியுடைய மூன்றாவது சுற்றை வந்து அவர் வந்து கரெக்டாக வந்து பர்ஃபெக்டாக பண்ணிக்கிட்டு இருப்பார் மேலும் வந்து இப்போது நம்மளுடைய மகரம் ராசி அப்படின்றது பூமி ராசி அப்படின்னக்கூடிய காரணத்தினாலையும் இப்போது ஒரு சில நண்பர்களுக்கு வந்து நிறைய தடங்கள் வந்து இது நாள் வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருடம் வரைக்கும் ஏற்பட்டிருக்குங்க உங்களுக்கு இனி வரவிருக்கும் ரெண்டாயிரத்தி இரு இருபத்தி நான்காம் வருடத்தில் வந்து அந்தளவுக்கு வந்து நல்ல விஷயங்கள் நீங்கள் எதுனா பண்ணணும்னு நினச்சி தடைகள் ஏற்படுற மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா உங்களால் முடியும் அப்படின்னா ஒவ்வொரு வார திங்கட்கிழமை உங் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தயாராக போயிட்டு ரெகுலராக வழிபடுங்க நீங்கள் இந்த மாதிரி கடவுள் வாய் வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால உங்களுக்கு என்ன ஆகும்னா உங்களுடைய பாடியில் ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏற்படும் அதன் காரணமாக இனி வரவிருக்கும் நாட்களில் உங்களுக்கு நடைபெறவிருக்கும் நெகட்டிவ் பலன்கள் அனைத்துமே விலகிட்டு நீங்கள் எதிர்பார்த்ததோடு உங்களுக்கு வந்து அற்புதமான நல்ல உகந்த பலன்கள் கிடைப்பதற்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் உங்களுக்கு வந்து ஒரு அற்புதமான நல்ல சிறந்த வருடமாக மிக சாதியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் இந்த வருடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்கு கிரகங்கள் வந்து ஒரே இடத்துல தான் இருப்பாங்க அதில் ஒரு கிரகமான குரு பகவான் மட்டும் வந்து உங்களுக்கு ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அப்புறமா வந்து அவருக்கு ரொம்பவே பிடிச்ச இடமான மூல திரிகோட ஸ்தானமான ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பஞ்சம ஸ்தானத்துக்கு பயிற்சி அடைவாருங்க ஸோ ஏப்ரல் மாதம் வரைக்கும் குரு பகவான் வந்து உங்களுக்கு உங்களுடைய தாயார் ஸ்தானம் வண்டி வாகன ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு இப்போ இதன் காரணமாக ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில நண்பர்கள் தாய்மார்கள் ஹெல்த்தில் வந்து அவ்வப்போது வந்து சிறிதளவில் வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டு இருந்தாலும் கூட அவங்களுக்கு வந்து அவ்வப்போது வந்து இமீடியட்டாக வந்து கியூர் ஆவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க ஏன்னா இதற்கு ஒரு காரணம் என்ன அப்படின்னா குரு உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய மறைவு சாணத்தில் அமர்ந்தாலும் கூட அவர் வந்து இருக்கின்ற இடத்துடைய பலம் வந்து கொஞ்சமாவது நல்லபடியாக இருக்கும் அவர் வந்து முழு சுபர் அப்படின்னு கூடிய காரணத்தினால உங்களுடைய தாயாருடைய உடல் நலத்தில் கண்டிப்பாக வந்து நல்ல முன்னேற்றம் காண்பதற்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே வந்து உங்களுக்கு சிறந்த ஒரு நல்ல வருடமாக திகழ்வதற்கு வாய்ப்புகள் வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் அதிகரிக்கும் அப்படின்றத அப்படிங்கிறதுல வந்து எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது நண்பர்களே மேலும் வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி புதுசா ஒரு பைக் வாங்கணும் அல்லது கார் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுட்டு இருந்திருப்பீங்க ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களால வந்து இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து உங்களால வந்து வாங்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டு வந்துருக்கலாங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் நீங்கள் பிளான் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து புதிதாக ஒரு பைக்கோ அல்லதோ காரோ வாங்குவதற்கும் மேலும் வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக புதிதாக சொத்து வாங்கணும் ப்ளஸ் சொத்து வாங்கிட்டு இந்த ரெண்டாயிரத்து இருபத்தி நான்காம் வருடம் முடிவதற்குள்ளே வந்து நீங்கள் அந்த இடத்துல வந்து ஒரு வீடு கட்டுமானம் பண்ணியும் அல்லது ஒரு சிலர் வந்து ஃபேக்ட்ரியை ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலும் நீங்கள் ஃபேக்ட்ரியை ஆரம்பிச்சுட்டு நீங்கள் இந்த வருடம் முடிவதற்குள்ளே வந்து கட்டிட வேலையை கண்டிப்பாக முடிப்பதற்கும் இது ஒரு நல்ல சா பதியப்படக்கூடிய வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் நம்மளுடைய மகரம் ராசி நெஞ்சங்களுக்கு ரொம்பவே ஃபேவரபுளாக இருப்பதற்கு வாய்ப்புகள் நூற்றுக்கு நூறு சதவீதம் அதிகரிக்கும் நண்பர்களே மேலும் இப்போ உங்களுக்கு வந்து ராகு உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய உதவி ஸ்தானமான உபஜய வெற்றி ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு நம்ம முடிஞ்ச வரைக்கும் எல்லா பதிவுல இதை தான் சொல்லிட்டு இருக்கோம் எப்பவுமே வந்து ராகு வந்து நம்மளுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய வெற்றி சாணத்துலேயோ அல்லது ஆறாவது வீட்லேயோ அல்லது பத்து அல்லது பதினொன்று ஆகிய இடங்களில் வந்து எதனா ஒரு இடத்துல வந்து எந்த ஒரு பாவகிரகம் அமர்ந்தாங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவமாக உங்களுக்கு வந்து சிறந்த நல்ல பலன்கள் அருள்வாங்க அப்படின்றது வந்து ஐடிங்க அதற்கு தகுந்த மாதிரி ராகு வந்து ரொம்பவே ஃபேவர ஃபேவரபுளான பொசிஷனில் அமர்ந்துக்கிட்டு இருக்காரு இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக இப்போ நீங்கள் வந்து ஒரு கான்ட்ராக்ட் பொசிஷனில் ஒர்க் பண்ணிட்டுருந்துருப்பீங்க அந்த மாதிரி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து நீங்கள் ஒரு நல்ல பவர்னண்ட் பொசிஷனுக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால நீங்கள் எதிர்பார்க்கின்ற ஒரு நல்ல பர்மனன்ட் பொசிஷன் ஜாப் கிடைக்காத ஒரு சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டு நண்பர்களே இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு வந்து விடாது ட்ரை பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய உத்தியோகம் பெர்மனன்ட் ஜாப் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து நீங்கள் ஒரு பர்மனன்ட் பொசிஷனுக்கும் மேலும் வந்து ஒரு நல்ல ஹையர் லெவல் டெசிக்னேஷனுக்காக நீங்கள் மூவ் பண்ணணும் அப்படின்ட்டு எய்ம் இருக்கு அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமாக வந்து இந்த ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள்ளே வந்து இந்த மாற்றங்கள் நடைபெறுவதற்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும்க மேலும் வந்து அயல்நாட்டு பிரயாணம் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக நீங்கள் அயல்நாட்டுக்கு போயிட்டு உத்தியோகம் பண்ணணும் அல்லது அயல்நாட்டுக்கு போயிட்டு செட்டில் ஆகணும் அல்லது படிக்கின்ற மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா அயல்நாட்டுக்கு போயிட்டு மேல் படிப்பு படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆசைப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்த்தனமா வந்து நீங்கள் அயல்நாட்டுக்கு போயிட்டு மேல் படிப்பு படிப்பதோ அல்லது அயன் யல் போயிட்டு செட்டில் ஆவதோ அல்லது வந்து சென்று உத்தியோகம் இந்த முழுவதுமே உங்களுக்கு சிறந்த நல்ல உகந்த வருடமாக நிச்சயமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க மேலும் கேத்து வந்து உங்களுடைய ஒன்பதாவது சொல்லக்கூடிய தந்தை மற்றும் பாக்கியத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு ஒரு சில நண்பர்களுடைய தந்தைக்கு வந்து அவ்வப்போது வந்து சிறிதளவில் உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க அதாவது பல் கண் அல்லது பயிர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு சப்போஸ் உங்களுடைய தந்தைக்கு வந்து சிறிதளவில் உடல்நிலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் இமீடியேட்டாக உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்டே போய்ட்டு உங்களுடைய தந்தையோட உடல் நலத்தை காமிச்சிங்க அப்படின்னா நூற்றுக்கு நூறு சதவீதம் அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸ்லேருந்து அவங்க விடுதலை பெற்று இனி வரவிற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே வந்து ரொம்பவே மகிழ்ச்சிகரமாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் அதிகரிக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே தற்சமயம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆரம்பத்தில் வந்து குரு பகவான் உங்களுடைய நான்காவது வீடு வண்டிகள் சொல்லக்கூடிய தாயார் சனம் சுகசனம் மற்றும் வண்டி வாகன சனத்தில் அமர்ந்திருப்பாரு அவர் வந்து அவர் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயில் மற்றும் கடன் சாணத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு இது ரொம்ப உகந்த ஒரு விஷயமானு கேட்டீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆமாங்க ஏன்னா எப்பவுமே வந்து இந்த எட்டாவது வீட்டில் வந்து எந்த ஒரு சுபகிரகம் அமர்ந்தாங்க அப்படின்னாலும் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்காது பதிலாக வந்து வந்து உங்களுடைய எட்டாவது வீட்டு மேல விழக்கூடிய ஒரு அற்புதமான நண்பர்களுக்கு நீண்ட காலமாக வந்து கோர்ட் கேஸ் அவ்வப்போது வந்து போயிட்டு வந்துட்டு இருப்பீங்க அதாவது ஒரு சிலர் வந்து விவாகத்து கேஸுக்காக போயிட்டு வந்திருப்பீங்க அதே மாதிரி ஒரு சில நண்பர்கள் வந்து சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளுக்காக போயிட்டு வந்திருப்பீங்க மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து தேவையற்ற விஷயங்களுக்கு வந்து மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்றோம் அப்படின்ட்டு ஜாமீன் கையொப்பும் போட்டு அதுக்காக கோர்ட் கோட்ஸ் கூட போயிட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகும் அதிகப்படியாக வந்து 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 நீங்கள் எந்த அளவுக்கு பொறுமையாக கடைப்பிடிக்கிறீங்களோ உங்களுக்கு உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் சாதகமாக வாய்ப்புகள் மிக அதிகமாக அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் மேலும் இப்போது தொழில் செய்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் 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 ஒரு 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 சில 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 ஆயில் இண்டஸ்ட்ரி ரன் ரன் பண்ணுவீங்க பண்ணுவீங்க ஃபுட் ஐடி பேங்கிங் துறை மற்றும் ஒரு சில நண்பர்கள் நண்பர்கள் கலைத்துறையில் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு இந்த மாதிரி துறையில் இருக்கின்ற நண்பர்களுக்கு நீங்க எதிர்பார்க்கின்ற வண்ணமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு நல்ல முன்னேற்ற பாதி நோக்கி செல்வதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் உங்களுக்கு நிச்சயமாக கணிந்து வரக்கூடிய வருடமாக மிக சாதியமாக பொருத்தமாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க மேலும் கலைத்துறையில் வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிக்காக ஒரு சில நண்பர்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க இது உங்களுக்கு ஒரு உகந்த வருடமாக நிச்சயமாக திகழும் அப்படின்ட்டு உறுதியாகவே சொல்லலாம் நண்பர்களே இதற்கு ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ சனீஸ்வரர் வந்து வக்ரகதியில் இருக்கின்ற ஒரு காரணத்தினால ஒரு சில நண்பர்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து காலதாமதம் ஏற்பட்டு இருந்தது இப்போ நவம்பர் மாதம் நான்காம் தேதி சனிஸ்வரர் வந்து வக்ரகதி விட்டு நேர்கதிக்கு வந்துட்டாருங்க இதன் காரணமாக வந்து நீங்கள் இப்போ விடாத ட்ரை பண்ணிங்க அப்படின்னாலே நீங்கள் எதிர்பார்க்கின்றவன வந்து கலைத்துறையில் வந்து ஒரு நல்ல சாதனை படிப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் வந்து வருகின்ற ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு குரு பகவான் என்ன பண்ணுறார் தருணம் அவர் வந்து உங்களுடைய நான்காவது விட்டு விட்டு வெளியேறிட்டு உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய பஞ்சம ஸ்தானத்துக்கு பயிற்சி அடைகிறாருங்க இதன் காரணமாக வந்து இப்போ நீங்க படிக்கின்ற மாணவர்களா இருந்தீங்க அப்படின்னா இன்கேஸ் உங்களுக்கு இதனால் வரைக்கும் படிப்புல வந்து கொஞ்சம் மந்த தன்மையா காணப்பட்டிருந்தது அப்படின்னாலும் இனி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஏப்ரல் மாதம் ஆரம்பத்துல இருந்து அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் உங்களுக்கு வந்து படிப்பை பொறுத்த வரைக்கும் இனி பயப்பட வேண்டிய அவசியம் கண்டிப்பாக கிடையாது ஏன்னும் குரு படிப்புடைய அதிபதி குடும்பத்தின் அதிபதி மற்றும் பணத்தின் அதிபதியான குரு பகவானது உங்களுடைய மூல திரிகோண ஸ்தானமான ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானத்துக்கு பயிற்சி அடையக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால உங்களுக்கு படிப்புல இதனால் வரைக்கும் இருந்து வந்த மந்த தன்மை விலகுங்க நீங்க கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சீங்க அப்படின்னாலே கண்டிப்பா நீங்க படிக்கின்ற விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய மனதில் நின்றுட்டு இனிமேல் ஃபியூச்சர்ல நீங்க எதிர்கொள்ளவிருக்கும் இருக்கும் எக்ஸாம்ஸ்ல வந்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் உங்களுக்கு அற்புதமாக கணிந்து வரக்கூடிய ஒரு நல்ல வருடமாக மிக சாதி நிச்சயமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாகவே ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே சொல்லலாம் நண்பர்களே ஒரு சில நண்பர்கள் வந்து நீட் எக்ஸாம் எழுதிட்டு நீங்கள் வந்து ஒரு டாக்டர் உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருப்பீங்க மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் வந்து நீங்கள் எழுதிட்டு நீங்கள் ஒரு நல்ல போஸ்டிங்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க இதனால் வரைக்கும் ஒரு சில நண்பர்களுக்கு வந்து பாயிண்ட் ஃபைவ் மார்க் பாயிண்ட் ஒன் மார்க் இந்த மாதிரி விஷயங்களில் வந்து நீங்கள் எதிர்பார்த்த உத்தியோகங்கள் கிடைக்காத ஒரு விஷயம் ஏற்பட்டிருந்திருக்கலாங்க ஆனால் இப்போ வந்து இந்த மாற்றங்கள் அனைத்துமே விலகும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து ஒரு நல்ல டாக்டராக போயிட்டு நீங்கள் அமர்வதற்கோ அல்லது வந்து ஒரு சில நண்பர்கள் நீங்க எதிர்பார்க்கின்ற ஒரு நல்ல அரசாங்க உத்தியோகத்துக்கு போயிட்டு ஜாயின் பண்ணுவதற்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு காலம் வந்து ரொம்பவே அற்புதமாக கணிந்து வருகிறது அப்படின்ட்டு உறுதியாகவே சொல்லலாம் நண்பர்களே மேலும் இப்போ நீங்க ஏழ சனியுடைய மூன்றாவது சுற்றும் சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் பாத சனி காலத்தில் இருக்கீங்க ஒரு சில நண்பர்களுக்கு அவ்வப்போது வந்து இடுப்பு கீழே சிறிதளவில் வந்து காயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க நீங்க எந்த அளவுக்கு வந்து பயப்படாமல் கொஞ்சம் மனதை வந்து தைரியப்படுத்திக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைகளும் ஏற்படாது அப்படின்ட்டு உறுதியாகவே சொல்லலாம் நண்பர்களே ஆனால் இப்போ உங்களுக்கு காயங்கள் கொஞ்சம் அதிகமாக ஏற்படுது அப்படின்னாலும் இமீடியட்டாக நீங்கள் வந்து உங்களுடைய ஹெல்த்தை வந்து டாக்டர் கிட்ட காமிக்க வேண்டிய அவசரத்துலேயும் அவசியமும் இருக்கும் அதே மாதிரி இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு அடிக்கடி வந்து காயங்கள் ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்களேன் நம்ம சொன்ன மாதிரி பரிகாரம் ஒரே ஒரு பரிகாரம் மட்டும்தாங்க உங்களால் முடியும் அப்படின்னா ஒவ்வொரு வார திங்கட்கிழமை உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தயார் கோயிலுக்கு போயிட்டு ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும் இந்த மாதிரி உங்களுக்கு எதுனா காயங்கள் பயங்கள் ஏற்படுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருது அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்து சிவபெருமான் மற்றும் அம்மன் தயார் அருளால் வந்து உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் அதிகரிக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் இப்போது உங்களுக்கு இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனீஸ்வரர் வந்து ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருந்து நவம்பர் மாதம் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் வக்ரகதிக்கு போக போறாருங்க இந்த காலகட்டத்தில் வந்து நீங்க மறுபடியும் தற்காலிகமாக வந்து ஏழரை காலத்துல இருந்து கொஞ்சம் விடுதலை பெறுவீங்க சோ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக திருமணம் நடக்காம அவதிக்குள்ள இருந்திருக்கீங்க சரிங்க நாங்க எவ்வளோ ட்ரை பண்ணிவிட்டோங்க எங்களுக்கு வயது வந்து திருமணம் வயதை தாண்டி வந்துட்டோம் இன்னும் கூட எங்களுக்கு வந்து திருமணமே கை கூடல திருமணம் கை கூடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எந்த காரணத்தை கொண்டு பயப்பட வேண்டிய அவசியம் கண்டிப்பாகவே கிடையாதுங்க நீங்க எதிர்பார்க்கின்றவன உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஒரு அற்புதமான நல்ல கணித வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய மகரம் வருடமாக நம்மளுடைய மகரம் ராசி நண்பர்களுக்கு மிக சாதியமாக பொருள்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க மேலும் குரு பகவான் உங்களுடைய பஞ்சமஸ்தானத்துக்கு வராரு அவர் வந்து அங்கிருந்து உங்களுடைய ஒன்பதாவது வீடு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறாரு அது மட்டும் அல்லாது சனீஸ்வரம் வக்ரகதிக்கு போறாரு உங்களுக்கு ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அப்புறம் எவ்வளவு ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இருக்கு பாத்தீங்களா சோ குரு வந்து உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பார்க்கக்கூடிய காரணத்தினால நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா ஒரு நல்லவரம் நிச்சயமாக அமையும் மேலும் வந்து இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக ஒரு கொடுக்கல் வாங்கல் தொழில் அதாவது ஃபினான்ஸ் துறையில் இருந்துகிட்டு இருந்திருப்பீங்க ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களுக்கு கொடுத்த பணம் திருப்பி வராத ஒரு சூழல் கூட இதனால் வரைக்கும் ஏற்பட்டுன்னு நண்பர்களே ஆனால் இப்போது நீங்கள் வந்து கொஞ்சம் அவங்க கிட்ட வந்து மறுபடியும் அமைதியாக கேட்டு பார்த்தீங்க அப்படின்னாலே நீங்கள் இது வரைக்கும் கொடுத்த பணம் அனைத்துமே திருப்பி கிடைப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே உங்களுக்கு சாத்தியப்படக்கூடிய ஒரு நல்ல வருடமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் ஒரு சின்ன ரிக் உங்களால முடியும் அப்படின்னா எந்த காரணத்தை கொண்டும் பக்கத்தில் பக்கவங்க கிட்ட போயிட்டு நீங்க மற்றவங்களை பத்தி எந்த காரணத்தை கொண்டு தவறான விஷயங்கள் எதுவுமே சொல்லாதீங்க அப்படி சொன்னீங்க அப்படின்னா அது தேவையில்லாம உங்களுக்கே வந்து பேக் ஃபயர் ஆவதற்கு வாய்ப்புகள் இருக்கு மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து பங்கு சந்தையில் பணத்தை முதலீடு பண்ணலாமான்னு கேட்டுட்டு இருக்கீங்க உண்மையை சொல்லணும் அப்படின்னா பங்கு சந்தையை ஒரு டைப் ஆஃப் சூதாட்ட கலந்தாங்க சோ உங்களுக்கு வந்து கான்பிடென்ட் இருக்கு ஓகே நாங்கள் பங்கு சந்தையில் பணத்தை முதலீடு பண்ணோம் அப்படின்னாலும் எங்களுக்கு நஷ்டம் ஏற்படாது அப்படின்ட்டு உங்களுக்கு வந்து கான்பிடென்ட் லெவல் நல்லபடியா இருக்கு அப்படின்னா நீங்க தாராளமாக பங்கு சந்தையில் முதலீடு பண்ணுங்க இல்லைங்க எங்களுக்கு வந்து கொஞ்சம் ரிஸ்க்குன்ற மாதிரி தோணுது அப்படின்னா தயவு செய்து பங்கு சந்தை சைடு போகாதீங்க போகாம இருப்பதே உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க ஆனாலும் உங்களுக்கு ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு பணப்புழக்கம் ரொம்பவே நல்லபடியாக இருக்கும் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து பணத்தை வந்து இனிமேல் சேமித்து வைப்பீங்க அது மட்டும் அல்லாது ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுடைய ஹெல்த்தில் இஷ்யூ இருந்ததுனாலும் ஹெல்த்தில் இருக்க இஷ்யூஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விளக்குங்க எதிர்பாராத திடீர் பண வரவும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது இதற்கு இன்னொரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு வந்து உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய உதவிஸ்தானமான உபஜயஸ்தானமான வெற்றி ஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது வந்து வந்தாங்க ஸோ இதன் காரணம் வந்து நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து உங்களுக்கு எதிர்பாராத நேரத்தில் வந்து பணப்பழக்கம் சற்று அதிகமாக கை கொடுவதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஒரு அற்புதமான நல்ல வருடமாக மிக சாத்தியமாக பொருந்ததற்கு நம்மளுடைய மகரம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக நல்லபடியாக இருக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே சொல்லாங்க ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி ஏழரை சனியுடைய ஃபஸ்ட் ஐந்து வருட காலங்கள் கடந்து வந்துட்டீங்க மேலும் இப்போ நீங்கள் சீனியர் சிட்டிசனாக இருந்தீங்க அப்படின்னாலும் இது வரைக்கும் நீங்கள் உங்களுடைய ஹெல்த்தில் எப்படி ஆக்கிரம் எடுத்துக்கிட்டீங்களோ அதே மாதிரி விடாமல் ஆக்கிரம் எடுத்துக்கோங்க கண்டிப்பாக வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே உங்களுடைய ஹெல்த் வந்து சிறும் சிறப்புமாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் இப்போ சொல்லக்கூடிய இந்த பலன்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க லைக் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க நன்றி வணக்கம் மகரம் ராசி நெஞ்சங்களே தேங்க்யூ